لا إله إلا الله.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். அன்புக்குரிய பெரியவர்களே, அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல வ உலில் அம்ரி மின்கும். அல்லாஹ்வுக்கும் வழிபடுங்கள், அல்லாஹ்வுடைய திருத்தூதருக்கும் வழிபடுங்கள், உங்களில் அதிகாரமுடையவர்களுக்கும் நீங்கள் வழிபடுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். உங்களில் அதிகாரமுடையவர்களுக்கு வழிபடுங்கள் என்று சொன்னால், இஸ்லாமிய அரசு ஏற்பட்டு ஹலீஃபா தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டால் அந்த ஹலீஃபாவுடைய கட்டளைக்கும் நாம் வழிபட வேண்டும். அரசாங்க ரீதியில் ஹலீஃபா என்னென்ன கட்டளையிடுகிறாரோ அதற்கும் நாம் வழிபட்டு நடக்க வேண்டும் என்பது இங்கு சொல்லப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்திற்கு பிறகு முதன் முதலாக ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலீஃபாவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அப்படி ஹலீஃபாவாக தேர்ந்தெடுக்கப்பட்ட போது அவர்கள் ஒரு சின்ன ஹுத்பா பிரசங்கம் செய்தார்கள். அந்த ஹுத்பா பிரசங்கத்தில் அவர்கள் சொன்னார்கள், உங்களிடையே நான் ஹலீஃபாவாக இப்பொழுது தேர்வு செய்யப்பட்டிருக்கிறேன். ஆனால் உங்களில் நான் சிறந்தவன் அல்ல, சிறந்தவன் என்பதனால் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறேன் என்பது அல்ல. எனவே நான் நன்மை செய்தால் எனக்கு நீங்கள் வழிபடுங்கள், எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள். நான் தீமை செய்தால் எனக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டிய அவசியமில்லை, எனக்கு கட்டுப்பட வேண்டிய அவசியமில்லை. அசிதுக்கு அமானத்து, உண்மை என்பது அது ஒரு அமானிதம், பொய் என்பது அது ஒரு மோசடி. உங்களில் பலகீனமானவன் என்னிடத்தில் பலம் வாய்ந்தவன் ஆவான். அவனுக்கு என்னென்ன உரிமை இருக்கு அந்த உரிமையை நான் மீட்டுக் கொடுப்பேன் இன்ஷா அல்லாஹு தஆலா. எனவே அல்லாஹ்வுக்கு நீங்கள் வழிபடுங்கள், அவருடைய திருத்தூதருக்கு நீங்கள் வழிபடுங்கள், குறிப்பாக தொழுகையை நீங்கள் நிலைநிறுத்தாட்டுங்கள். அபூபக்கர் சித்திக் அவர்கள் தங்களுடைய பிரசங்கத்தில் கடைசியாக சொன்னார்கள், தொழுகையை நீங்கள் நிலைநிறுத்தாட்டுங்கள் என்று அவர்கள் சொன்னார்கள். தொழுகை என்று வருகிற போது பொதுவாக இமாம்களை பற்றி பிடித்து கொள்ள வேண்டும் என்றும் நமக்கு சொல்லித் தரப்படுகிறது. இஸ்லாமிய அரசில் ஹலீஃபாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்கள் அவர்களையும் நாம் பின்பற்ற வேண்டும், பற்றி பிடிக்க வேண்டும். குறிப்பாக தொழுகை என்று வருகிற போது இமாம்களையும் பற்றி பிடிக்க வேண்டும், இமாம்களையும் பேணிக்கொள்ள வேண்டும். அந்த வகையில் ஜமாத் தொழுகையை முக்கியமாக பேணிக்கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், சலாத்துல் ஜமாஅத்தி அஃதலு மினல் ஃபர்தி பி சபி இஷ்ரீன தரஜதன். ஒரு மனிதன் தனித்து தொழுவதை விட பள்ளிவாசலுக்கு வந்து ஜமாத்தோடு சேர்ந்து தொழுவது 27 மடங்கு நன்மைகள் அதிகம் கிடைக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். எனவே எந்த காரணமும் இன்றி ஒரு மனிதன் வீட்டில் தொழுதால், அல்லாஹ்வுடைய அழைப்பு கேட்டுவிட்டால் அந்த அழைப்புக்கு அவன் பதில் தர வேண்டும். எந்த விதமான காரணமும் இல்லாமல் வீட்டில் தொழுகக்கூடாது. மாறாக பள்ளிவாசலுக்கு வந்து இமாம் ஜமாத்தோடு தான் தொழுக வேண்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அப்படி இல்லாமல் யாரேனும் சிலர் எந்த காரணமும் இல்லாமல் வீட்டிலே தொழுவார்களேயானால் அவர்களை குறித்து பெருமானவர்கள் கடுமையான எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். என்ன எச்சரிக்கை செய்தார்கள்? நான் நாடுகிறேன், பெருமானவர்கள் சொல்கிறார்கள், நான் நாடுகிறேன் சில வாலிபர்களை ஏவிவிட்டு விறகுகள் பொறுக்கி வாருங்கள் என்று சொல்லி அவர்களெல்லாம் விறகுகள் பொறுக்கி கொண்டு வந்தால் அந்த விறகை வைத்து யாரெல்லாம் காரணமில்லாமல் வீட்டிலே தொழுகிறார்களோ, பள்ளிவாசலில் ஜமாத் தொழுகையில் கலந்து கொள்ளாமல் எந்த காரணமும் இன்றி வீட்டிலே தொழுகிறார்களோ அந்த வீட்டையே தீயிட்டு கொளுத்த நினைக்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையான வார்த்தையை சொல்கிறார்கள். யாருக்கு இது இந்த கடுமையான எச்சரிக்கை? தொழுகையாளிகளுக்குத்தான், தொழுகை இல்லாதவர்களுக்கு அல்ல, தொழுகையாளிகளுக்குத்தான் இந்த எச்சரிக்கை. சரியான காரணமின்றி வீட்டிலே தொழக்கூடாது. ஒரு மனிதனுக்கு இரண்டு கண்களும் தெரியவில்லை, பள்ளிவாசல் கூட்டி செல்வதற்கு ஆளும் இல்லை, இப்படிப்பட்ட நிலையில் சரியான காரணம் அவர் வீட்டில் தொழுது கொள்ளலாம். நடப்பதற்கு சக்தி இல்லை, கால் நொண்டியாக இருக்கிறது, வீட்டில் தொழுது கொள்ளலாம். இப்படி சரியான காரணம் இல்லாமல் பள்ளிவாசலுக்கு வந்து இமாம் ஜமாத்தோடு கலந்து கொள்ளாமல் வீட்டில் சும்மா ஜமாத் நடத்தி வீட்டிலே தொழுது கொண்டிருந்தால் அந்த வீட்டை தீட்டு கொளுத்த நினைக்கிறேன் என்று பெருமானார் சொல்கிறார்கள் என்று சொன்னால் எவ்வளவு கடுமையான எச்சரிக்கை என்பதை இங்கே நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே இமாம் ஜமாத் என்பது அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. இமாமை பற்றி பிடிக்க வேண்டும். இமாமை பற்றி பிடிப்பது என்று சொன்னால் தொழுகையில் இமாம் அவர்கள் என்னென்ன செய்கிறார்களோ அதை அப்படியே செய்ய வேண்டும், அதை பின்பற்றி நடக்க வேண்டும், அதிலும் கவனம் இருக்க வேண்டும் என்பதை நமக்கு இங்கே சொல்லித்தரப்படுகிறது. மொத்தத்தில் தொழுகை என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அதிலும் குறிப்பாக ஜமாத் தொழுகை என்பது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. வீட்டில் தொழுவதை விட ஜமாத்தோடு சேர்ந்து தொழுவது 27 மடங்கு நன்மைகள் அதிகம் கிடைக்கிறது என்பதை பெருமானார்கள் இங்கே சொல்லி கடுமையான எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். எனவே வீட்டில் காரணமில்லாமல் தொழுகின்ற மக்களுக்கு இவ்வளவு பெரிய எச்சரிக்கை என்று வைத்து கொண்டால் அறவே தொழுகாமல் இருக்கிறார்களே, அவர்கள் எத்தகைய எச்சரிக்கைக்கு உரியவர்கள் என்பதையும் நாம் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்த ஹதீஸுடைய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹு தஆலா நாளை தினம் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா அனைவருக்கும் நல்லது பாதிப்பார்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா வஅஃபன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. توفنا مسلمين والحقنا بالصالحين. وصل على النبي المصطفى محمد وعلى آله وصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. الحمد لله رب العالمين.